பாஸ்கர் வா பாஸ்கர், சொன்ன சொன்ன நேரத்துக்கு கரெக்டா வந்துட்டியே.
நீ சொல்றதை என்னால தட்ட முடியுமா சித்ரா?
ம்
ஆமா, நம்ம லவ் பண்றத பத்தி அப்பாட்ட சொல்லிட்டியா?
ஆஹா, என்ன சொல்லல,
ஏன் சித்ரா சொல்லல?
எனக்கு பயமா இருக்கு.
அப்பா வீட்டுல இருக்காரா?
ஆ, உள்ளதான் இருக்காரு.
சரி விடு பாஸ்கர், இப்பதான் நம்ம வந்துட்டோம்ல, இனிமே அப்பாவுக்கு தெரிஞ்சுட்டா போச்சு.
இருங்க, நான் அப்பாவை கூப்பிடுறேன். அப்பா, அப்பா, வாங்கப்பா.
நீ வாங்கி.
வர்றேம்மா. ஆனாடா நீங்களா? என்னடா என்னைக்கு இல்லாத திருநாளா என் வீட்டு பக்கம் பழத்தட்டோட வந்திருக்கிறீங்க?
அது வந்து அது
அதுதான் வந்துட்டீங்களே, சொல்லுங்கடா.
அப்பா, அது வந்துப்பா, நானும் பாஸ்கரும் மனசார விரும்புறோம். அதான் உள்ள
என்னது மரியாதை கெட்டு போயிரு. என்ன சொன்ன? மரியாதை உள்ள போ,
அப்பா.
உள்ள போனா போ, மறுபடியும் பேசக்கூடாது, போ உள்ள. சின்ன பொண்ணை மயக்கி என் சொத்தை அபகரிக்கலாம்னு நினைச்சிட்டீங்களா? அவ ஏதோ சின்ன பொண்ணு, தெரியாம பேசிட்டு போறா.
அவ சொல்றது உண்மைதாங்க. நானும் சித்ராவும் உண்மையா காதலிக்கிறோம். அதனாலதான் உங்ககிட்ட பொண்ணு கேட்டு வந்தோம். இந்த தாம்பாளத்தட்டை வாங்கிக்கிங்க.
நிறுத்தா! ஏண்டா என்ன தைரியம்டா உனக்கு? என்கிட்ட வந்து என் பொண்ண, ஏய், என் தோட்டத்துல பூக்கிற பூவை பூரா அந்த சாமியை அலங்கரிக்கணும்னு நினைக்கிறதாண்டா. ஆனா அது தரையில ஒருபோதும் ஒரு பூ தரையில விதிக்க சம்மதிக்க மாட்டேன். என் பொண்ண சாக்கடையில விழ வைப்பேன்னு நினைக்கிறியா? போடா வழியா.
வீடு தேடி வந்த என்ன சாக்கடை அது இதுன்னு சொல்லி அவமானப்படுத்தாதீங்க.
ஏய், செருப்புக்கு அந்த செருப்புக்கு என்னடா மரியாதை? தெருவுல தூக்கி வீச வேண்டியதாண்டா.
வேண்டாம், வார்த்தை நீளுது.
ஆடா மரியாதை நீ சூ சின்ன குழந்தைக்கு மிட்டாய் கொடுத்து கையில காலில் வாங்கி திருடிக்கிட்டு போற மாதிரி அடுத்தவன் சொத்தை அபகரிக்கிற மாதிரி என் பொண்ணை மயக்கி என் சொத்தை திருட பாக்குறியே, மரியாதையா போடா வழியா.
உங்க சொத்தல எனக்கு வேண்டாம், உங்க பொண்ணை மட்டும் கொடுங்க போதும்.
ஆனா குடி கூத்தி சீட்டாட்டா பித்தலாட்டா அடுத்தவன் சொத்தை அபகரிக்கிறது எல்லாமே செய்யறதா திருட்டு பசங்கடா. என் பொண்ணு சின்ன பொண்ணு, ஒண்ணும் தெரியாதவ, மரியாதை போகடா வழியா.
சின்னையா வேண்டாம், கூரான கத்திய உரசி பார்க்காத.
முதல்ல போகடா வெளிய,
இதுக்கான தண்டனையை சீக்கிரமே நீ அனுப்பிச்சா தீர்வ. வாடா பாஸ்கர்.
போகடா. சித்ரா, சித்ரா வாமா உள்ள.
அப்பா.
என்னம்மா அது, கண்ட கண்ட காலி பசங்கெல்லாம் வந்து வீடேறி வந்து என்கிட்ட என்னென்னமோ கேசுறாங்க. என்ன அவமானப்படுத்தணும் முடிவு பண்ணிட்டியாமா நீ?
இல்லப்பா. அப்பா, நான் பண்ணது தப்புதான்ப்பா. அப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா, மன்னிச்சிருங்க.
கண்ண, தங்கத்துல தாம்மா தக நகை செய்ய முடியும், தகரத்துல செய்ய முடியாது. என் அத்தம்மா, உன் அத்தம்மா கோபாலு தங்கம்மா, அவன் கோபாலுக்கு உனக்கு கல்யாணம் பண்றதா நான் முடிவு பண்ணிட்டேன். மறுத்தீனா உங்க அப்ப நான் உயிரோட பார்க்க முடியாதும்மா, நான் செத்துருவேன்.
ஐயோ அப்பா, அப்படியெல்லாம் சொல்லாதீங்கப்பா. அப்பா, உங்க பேச்சு மீறினது என் தப்புதான்ப்பா. அப்பா, நீங்க சொல்ற மாதிரியே நான் கோபால் மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்ப்பா. அப்பா, என்ன மன்னிச்சிருங்கப்பா, மன்னிச்சிருங்க.
இப்ப தாமா எனக்கு மனசு நிம்மதியா இருக்கு. என் தங்கம்னா தங்கம் தான்.